அவங்களால வம்பிட முடியாது, வழக்கிட முடியாது, கையை கட்டிகிட்டு இருப்பாங்க, வாயை பொத்திக்கிட்டு இருப்பாங்க, ஒதுங்கி போவாங்க. இதெல்லாம் அருளாளர்களுடைய நிலை. ஆனால் அவர்களை அருள் கைவிடுவதாக வரலாறு இல்லை. எல்லோரும் மாமாதி மன்னர் மன்னாதி மன்னர்கள் எல்லாம் வெப்பன்ஸ் சொல்லக்கூடிய ஆயுதங்களோடு தனக்கு உரிய பாதுகாப்போடு போயிட்டு இருப்பான். ஆனால் நம் நாட்டு ஞானிகள்லாம் பாருங்கள், ஆழ்வாராதிலேருந்து பதினெட்டு சித்தர் பெருமக்கள்லேருந்து வள்ளலார் வரைக்கும் கூட பத்து பேரை பாதுகாப்புக்கு இட்டு போயிருப்பாங்களா? ஆயுதங்களோடு கூட படை தாங்கி போனாங்களா? மன்னர்கள் சென்றிருப்பார்கள். அப்படிப்பட்ட மன்னர்கள் கூட அந்த காவியம் கட்டிக்கிட்டு சும்மா வெறுமனே உட்காந்துறதுக்கு முன்னாடி போய் விழுந்து வணங்குவாங்க. ஏன்? அவனிடத்தில் அருளாற்றல் இருந்தது. அந்த அருளாற்றல் என்பது உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இந்த உலகத்திற்குள்ளும் இருக்கின்ற மாபெரும் ஒரு பொருள். கண்ணுக்கு புலப்படாத அதன் மீது நமக்கு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா நாம் எல்லாம் எதை நம்பி வளரோம்னா, இது நம்ம கண்ணார பார்க்கணும், நான் காதால் கேட்கணும், நான் தொட்டு தடவுனா தெரியணும், அப்போ தான் கடவுள் இருக்காருன்னு நான் நம்புவேன், இல்லைங்களா? ஆனால் அப்படி சொல்லித்தர அவனுக்குள்ளும் இப்படி இல்லைன்னு சொல்லுகின்ற இவருக்குள்ளும் இருக்கின்ற பொருள் தான் கடவுள். அதை நிரூபணம் பண்ண முடியாது. கடவுளை உணர்ந்தார்கள். உணர்ந்தவர்கள் உணரும் விதத்தை எழுதினார்கள். மாணிக்கவாசகர்லேருந்து வள்ளலார் வரைக்கும் கடவுளை உணர்ந்தார்கள். உணர்ந்ததை எழுதியிருக்கார். வள்ளலாரும் உணர்ந்ததை தெளிவாக எழுதியிருக்கார். ஐந்து திருமுறை, ஆறு திருமுறை. கடவுளை நீங்கள் உணரலாம், நான் உணரலாம். கடவுளை காட்ட முடியுமா? காட்டினார் வள்ளலார். எறும்பும் கடவுள், மிகப்பெரிய யானையும் கடவுள். எறும்பு முதல் யானை வரை அத்தனையும் கடவுள்னு சொல்ல வந்தவர் வள்ளலார். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி அப்படின்னு சொன்னார். ஆக இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமல், கருணை இல்லாமல், இரக்கம் இல்லாமல் எதையும் நாம் அடைய முடியாதுன்னு சொல்ல வந்தார் வள்ளலார். ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமல் ஏன் இதை பெரிதும் வலியுறுத்தி வலியுறுத்தி ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஏழு பகுதி எழுதியிருக்கார் வள்ளலார். ஏழு பகுதி எழுதினார். நமக்கு எத்தனை கிடைச்சது தெரியுங்களா? மூணு தான். இந்த மூணே கிடைக்க விடாமல் பண்ணுறதுக்கு எவ்வளவோ எத்தனைகள் அன்று தொட்டு இன்று வரையில் நடந்து வருகிறது. ஏன்னா இது ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது உயிரை உயிராக நேசிக்கக்கூடிய ஒரு கருத்து அடங்கிய புத்தகங்கள். நீங்கள் உயிரற்ற உணர்ச்சியற்ற அத்தனையும் கடவுளாக கொடுத்த உலகத்தில் இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். உயிரற்ற உணர்ச்சியற்ற இவைகளெல்லாம் கடவுள்னு உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா இல்லையா?
அப்போ உயிரற்ற உணர்ச்சியற்ற அந்த பொருள்கள் மீது உங்களுடைய அன்பும் உங்களுடைய பாசமும் உங்களுடைய நேசமும் உங்களுடைய பரிவும் உங்களுடைய செலவு உங்களுடைய நேரம் எல்லாத்தையும் அந்த உயிரற்ற உணர்ச்சியற்ற ஒன்றின் மீது நீங்கள் கொண்டு போகிறீங்க.
சார் சொல்லுங்கள் சார். கிரவுண்ட் ஏரியா சார். கிரவுண்டுக்கு பக்கத்தில் ஒரு இந்த தேவனாம்பட்டு பீச் இருக்குல்ல சார். இல்லை இல்லை, அங்கெல்லாம் பத்தல. அந்த ரோட்டில் நீங்கள் வந்துட்டே இருந்தாக்கா அந்த ஸ்விட்சு நடக்கும்.
ஆனால் உயிருள்ள ஒன்றின் மீது கொண்டு வருவதற்கு முடியல. ஏன்?
ஆமாம், அந்த
அப்படிப்பட்ட உலகத்தில் தான் வள்ளல் பெருமான் வந்து இரக்கம்தான் கடவுள் வழிபாடுன்னு சொல்ல வந்தார்.
ஆமாம் ஆமாம், அந்த சிக்னல் இருக்கும் பாருங்க. அந்த இது மால் இருக்குல்ல சார், மாலுக்கிட்ட லெஃப்ட் சைடு ரோடு கட் ஆகும்.
ஆகையினாலே எதிர்ப்புகள் நிறைய வந்தது. எதிர்ப்பு வரும் தான். வள்ளல் பெருமான் கடவுள் இல்லைன்னு சொல்லவே இல்லை. கடவுள் இப்படியெல்லாம் இருக்காருன்னு சொல்ல வரல. கடவுள் இருக்கார், கடவுள் இருக்கிறார், கடவுள் இருக்கிறார். எறும்பு முதல் யானை வர அத்தனை உடல்களிலும் இருக்கின்றவர் யாரோ அவர்தான் கடவுள். நீ எதிரிட்ட ஜீவனை கடவுளாக எப்பொழுது கருதப் போகிறாய்? எதிரிட்ட ஜீவனுக்கு எந்த துன்பமும் செய்யாமல் எப்பொழுது இருக்கப் போகிறாய்? கடவுள் வழிபாடு முடிந்ததுன்னு சொன்னவர் வள்ளலார். ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமல் எதிரிட்ட ஜீவனை தன் ஜீவனாக நினைக்கிறதே இல்லை. எழுத்தா ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமல் எதிரிட்ட ஜீவனை ஒரு தன் ஜீவனாக எண்ணுகின்ற எண்ணம் இல்லாமல், ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமல் ஞானம், ஞானத்தை பற்றி விடிய விடிய மூணு மணி நேரம் ஆறு மணி நேரம் சொற்பொழிவாற்றுவது. நான் பெரிய ஞானி. ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமல் ஞானம், யோகம். அவர் எங்கே இருக்கார்? யோகத்தில் இருக்கார். எப்போ வருவார்? ஆறு மணி நேரம் ஆகும். அவர் எப்போதும் யோகத்தில் தான் இருக்கார். என்ன யோகம்? ராஜயோகம், லய யோகம், மந்திர யோகம், தந்திர யோகம், அஷ்டாங்க யோகம், ஹடயோகம், பிரீபிகா யோகம், எத்தனை யோகம் இந்த நாட்டில் வந்தவங்கெல்லாம் அவங்கவுங்க ஒரு யோகத்தை சொல்லிட்டு போயிட்டான். இந்த ஜீவகாருண்ய யோகத்தை எவனாவது எழுதுனானா? ஜீவகாருண்ய ஒழுக்கம், எல்லா ஜீவனையும் தன் ஜீவனாக எண்ணுகிற எண்ணத்தை முதலில் கொண்டு வா. அது பள்ளி பாடத்திட்டத்திலே இல்லை, பள்ளி பாடத்திட்டத்திலே இல்லை. ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமல் ஞானம், யோகம், தவம். தவம் செய்யறது. தவம் நீ செய்ய, உன்னுடைய ஜீவகாருண்யம் இல்லைன்னா நீ தவம் செஞ்சு புண்ணியம் இல்லை. நீ வெள்ளிக்கிழமை விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம், அஷ்டமி விரதம், நவமி விரதம், நீ அமாவாசை விரதம், நீ கிருத்திகை விரதம், நீ ஆதிபராசக்தி விரதம், நீ சுமங்கலி விரதம், நீ லட்சத்தெட்டு விரதம் இருந்தாலும் புண்ணியமே கிடையாது.